உங்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொழுது அவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகள், உங்களுடைய கோரிக்கை அழுத்தம் இருந்தது, நியாயம் இருந்தது என்பதை அவர் மிக அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர்கள் பட்டு போகிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாங்கள் அல்ல என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இந்த ஆசிரியர் முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் நடைபோட்டு எந்த அளவில் நிற்கிறது என்கின்ற காணொலியை பார்த்தேன். எல்லோருக்கும் இருக்கின்ற ஆசைதான். அதுவும் குறிப்பாக அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு ஏதாவது ஒரு மேடையிலாவது நாம் முத்தமிழர் கலைஞரோடு நாம் பங்கேற்க மாட்டோமா என்கின்ற ஏக்கம் எனக்கு உண்டு. இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறார் என்று சொன்னாலும், இந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் அவரும் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்றார் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இந்த பெருமைக்குரிய மாநாட்டு மேடையிலே நான் இன்று உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அவர் உரையாற்றும் பொழுது இரண்டு வார்த்தைகள், உங்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொழுது அவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகள், உங்களுடைய கோரிக்கை அழுத்தம் இருந்தது, நியாயம் இருந்தது என்பதை அவர் மிக அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அந்த அளவில் பள்ளிக்கல்வித்துறை என்கின்ற இந்த மாபெரும் குடும்பத்தின் உறுப்பினர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும். நான் உள்ளே நுழைந்த போது, நான் இங்கே அமர்ந்த போது அண்ணன் தியாகராஜன் அவர்கள் என்னை அமர வைத்து இந்த மாநாட்டுக்கான பேட்சை என்னுடைய சட்டை பையில் அவர் குத்தினார். ஆனால் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்று மாலை தங்களுடைய பேச்சின் மூலமாக என்னுடைய இதயத்தில் ஆங்காங்கே குத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது தவறு இல்லை. ஜனநாயக ரீதியில் ஒரு அரசாணை வருகின்ற போது அதற்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு சங்கத்துக்கு உரிமை உண்டு என்பதை போல அதை எங்களால் ஏற்க முடியாது என்று சொல்வதற்கும் அவருக்கு உரிமை உண்டு. எங்களை பொறுத்தவரைக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இடையூறு செய்பவர்கள் நாங்கள் அல்ல. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர்கள் பட்டு போகிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாங்கள் அல்ல என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற மாநாடுகளை நான் நன்றியோடு கலந்து கொள்ள வேண்டும் என்கிற வகையில் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். வருகை தந்தவன் ஒரு அமைச்சனாக வந்திருக்கின்றேன், ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன் என்பதெல்லாம் கடந்து அமர்ந்திருக்கின்ற இந்த ஆசிரியர்களுடைய மாணவனாக நானும் வந்திருக்கின்றேன் என்கின்ற அந்த உணர்வோடு தான் நான் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆக கலந்து கொண்டவன் எந்த இயக்கத்தை சார்ந்தவன்? 53,000 ஆசிரியர்களுக்கு தன்னுடைய ஒரே கையெழுத்தில் அவருடைய வாழ்வில் விடியலை தந்த முத்தமிழர் கலைஞருடைய இயக்கத்தை சார்ந்தவன். தாத்தா 53,000 பேருக்கு விடியலை தந்தார் என்று சொன்னால் அவருடைய பேரனை வைத்து 53,000 பேனாக்களை வழங்கியவர் அண்ணன் தியாகராஜன் அவர்கள். சொன்னார்கள் அல்லவா, இதை முடித்துட்டு நான் அறிவாலயம் செல்ல வேண்டும், ஏன்னா அங்க ஆய்வு நடந்துட்டு இருக்குது. தேசிய தாத்தாவோட பேரன் தான் ஆய்வே நடத்துறாரு, அதுக்கு நான் போயே ஆக வேண்டுங்கிற சூழ்நிலை. ஆனால் தான் காலையிலிருந்து நடைபெற்றிருந்தாலும் நான் அந்த ஆய்வுக்கு போனேன்னா 6:30 7 மணி ஆகிடும், முன்கூட்டியே வந்து விடுகிறேன் என்று சொல்லி இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, வெளியில் இருக்கக்கூடியவர்களும் நான் வைக்க வேண்டிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். எப்படி ஒரு பொதுவான அரசாணை என்பது குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும் எதிரான அரசாணையாக இது போகும் என்பதை தயவு செய்து உணர்ந்து பார்க்க வேண்டும். தயவு செய்து எதையும் திசை திருப்பாமல் இங்கே காலையிலிருந்து என்னுடைய பயன்கள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே மீண்டும் அதை நான் வலியுறுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் இது போன்ற அரசாணைகள் வருகிறது என்று சொன்னால் இது நம்முடைய மாணவருடைய எதிர்காலத்திற்காக, ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் படைப்பதற்காக இந்த அரசாணை வந்திருக்கிறது என்கின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதில் கூட நம்முடைய அண்ணன் தியாகராஜன் அவர்கள் ஒரு சிறிய திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பாராட்டுகின்ற உங்களுடைய பாராட்டுகளை ஏற்றுக்கொள்கின்ற அதே வேளையில் அந்த திருத்தமாக இருந்தாலும் சரி, அது வெளியிலிருந்து என்னை வேறு விதத்தில் என்னை பாராட்டிக் கொண்டிருக்கின்ற அவர்களுடைய கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்தால்தான் ஒரு சமுதாயத்தை நம்மால் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் நான். ஆக அந்த விதத்தில் கண்டிப்பாக என்னுடைய பள்ளி கல்வித்துறை செயல்படும் என்கின்ற அந்த உறுதிமொழியும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இதை மிக அழகாக மிக சிறப்பான முறையில் இதை ஒருங்கிணைத்து இன்னைக்கு டிஆர்பி எக்ஸாம் நடக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. நேற்றும் நமக்கான ஒரு NMMS தேர்வு நடந்தது. அதெல்லாம் தாண்டியும் இந்த அரங்கம் நிறைந்து நீங்கள் எல்லாம் வந்ததற்கு முதலில் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் இடைநிலை ஆசிரியர் என்பது தொடக்கத்தினுடைய தலைமை ஆசிரியர்களாக அவர்கள் உயர்வு பெறுவார்கள், பிறகு பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்வு பெறுவார்கள், அதன் பிறகு நடுநிலை தலைமை ஆசிரியர்களாக, பிறகு வட்டார கல்வி அலுவலர் என்று உங்களுக்கு என்று தனியாக ஒரு ஸ்டாக் அழகாக இருக்கின்றது. ஆக இதற்கு வெளியிலிருந்து இன்னைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யார் தூண்டுதல் பண்ணாலும் சரி, அல்லது உணர்வோடு செய்தாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், உட்கார்ந்து பேசுவோம். அதில் நாம் எதை சரி செய்ய முடியும் என்பதை சேர்த்து அதை திருத்திக் கொள்வதற்கு என்னென்ன செய்ய முடியும் அதை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். இங்கே அண்ணன் அவர்கள் பேசுவது போல என்னுடைய வீட்டின் கதவு என்றைக்குமே நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்காக அது திறந்தே இருக்கும். இதை விட வேற என்ன வேலை நமக்கு இருந்துவிட போகின்றது?
எனக்கு மட்டும் அந்த ஆசை இருந்து விடாதா? ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஏகோபித்த ஆதரவோடு அனைத்து ஆசிரியரை பாராட்ட வேண்டும் என்ற ஆசை எனக்கு மட்டும் இருந்து விடாதா? ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி.